கால் பண்றீங்க?
Ma'am Dinesh from Vellore.
Vellore. Dinesh.
Ah ma'am.
Dinesh சூடா இருக்கீங்களா?
இல்லை, ரொம்ப இதாக இருக்கேன்.
ரொம்ப மூடா இருக்கீங்களா?
ஆமாம்,
சூடா இருக்கீங்களா மூடா இருக்கீங்களா?
சூடு இருந்தாதாம்மா மூடு வரும்.
ரெண்டுமே.
சூடு இருந்தா தானே மூடு வரும். ரெண்டுமே இருக்கீங்க. சரி மூடிங்க, என் கூட கொஞ்சம் பேசுங்களேன், எனக்கு ஆசையா இருக்கு.
இல்லை மேம், நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணால் நாங்கள் பேச முடியும்.
நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவேன். சரி, வெள்ளூர்ல இருக்கீங்க, உங்க வேல் எப்படி இருக்கு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
புரியல மேம்.
உங்க வேல் எப்படி இருக்கு தினேஷ்?
மேம் போயிட்டு
உங்களுக்கு வேல் இருக்கா?
இருக்கு மேம்.
இருக்கு. எப்படி இருக்காது?
வேல் எப்படி இருக்கும்? நீங்களே கொஞ்சம்
இல்ல எப்படி இருக்கும்? ஓகே, உங்களது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, எனக்கு தெரியாதுல்ல.
பண்றாங்க.
உங்களது எப்படி இருக்கும் நான் பாத்திருக்கேன், நான் முன்ன பின்ன வந்து.
இல்லைங்களே மேம்.
சொல்லுங்க, சொன்னா தானே தெரியும் வேல் எப்படி இருக்கு சொல்லி.
ஆக்சுவலாக உங்களுக்கு தான் தெரியாது வேல் எப்படி இருக்குன்ட்டு.
இல்ல நான் என்ன உங்களது வேல் வந்து பாத்திருக்கேனா வேலூர்ல வந்து?
இல்லை.
இல்ல. அப்புறம் உங்க வேல் எப்படி இருக்கும்னு எனக்கு என்ன தெரியும்? ஷார்ப்பா இருக்குமா மொக்கையா இருக்குமா சொல்லுங்க.
ஷார்ப்பாக தான் மேம்.
ஷார்ப்பா இருக்கும். எத்தனை பேரை போட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் இல்லை மேம்.
இது வரைக்கும் இல்லையா? ஷார்ப்பா வச்சிருந்துட்டு இது வரைக்கும் யாருமே போடலையா நீங்க?
இல்லை இல்லை மேம். இல்லை இல்லை
சரி ஓகே. மேரேஜ் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இல்லை மேம்.
மேரேஜ் ஆகல. கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா?
இருக்காங்க மேம்.
கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் கூட எதுவுமே பண்ணது இல்லையா?
ஐயோ, அந்த மாதிரி லெவலுக்கெல்லாம் நாங்கள் போனதில்லை மேம்.
ஐயோ, புனிதமான காதல். Okay fine. என்ன ப்ராப்ளம் தினேஷ் உங்களுக்கு?
மேம் ஆக்சுவலாக நைட்டு தூங்கிட்டு இருக்கேன்,
ஓகே.
விடிஞ்சிருதா?
வெளியே வருது,
விடிஞ்சிருதா வழிஞ்சிருதா?
வெளியே வந்துடுது.
வெளியில வடிஞ்சிருதா? தினேஷ் நான் பேசுறது புரியுதா உங்களுக்கு?
ஹலோ,
காலையில எழுந்த உடனே விடிஞ்சிருதா இல்ல வழிஞ்சிருதா?
நைட்டு தூங்கும் போதே.
தூங்கும் போதே வழிஞ்சிருதா? தினேஷ் லைன்ல இருக்கீங்களா?
ஆ மேம், டவர் கிடைக்கல.
ஓகே. என்ன ஆச்சு தினேஷ், பயந்துட்டீங்களா நீங்க?
ஆமாம், நீங்கள் அப்படி பேசணுமே பயம்தான்
என்ன தினேஷ், என்கிட்ட போய் உங்களுக்கு பயம் வரலாமா? தப்பு இல்லையா?
மேம், சத்தியமாக பயம்தான்.
சத்தியமா பயமா? என்கிட்ட தைரியமா பேசுங்க, ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்ல. ஓகேயா?
இல்லை மேம், இந்த மாதிரி first time so only.
First time so ஒன்லியா?
Hello,
எனக்கும் உங்ககிட்ட நான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேங்க. எனக்கும் நானும் உங்ககிட்ட இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன். எனக்கும் கொஞ்சம் ஷையா இருக்கு, இருந்தாலும் உங்ககிட்ட நான் பேசுறேன் இல்லையா?
இல்லை, ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் ஸோ அதனால தான் பயம்.
சரி ஓகே, சொல்லுங்க. உங்களுக்கு வந்து நைட்ல வந்து வடிஞ்சிருதா?
ஹலோ,
நைட்ல வந்துருதா? விந்து வந்துருதா வெளியில?
ஆமாம் மேம், தூங்கும் போதே வெளியே வந்துடுது.
ஓகே. கனவுல யாருன்னா வராங்களா உங்களுக்கு? தேவதைகள்லாம் வராங்களா?
அப்படி கிடையாது ஆக்சுவலா.
உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் நினைக்கிறீங்களா? சரி, ஓகே, நீங்க டாக்டர் கிட்ட பேசுங்க தினேஷ், உங்க ப்ராப்ளம் கேளுங்க.
கண்டிப்பா. கண்ணன் தேனி.
ஆமாம்.
புல்லாங்குழல் எப்படி இருக்கு கண்ணன் உங்களுக்கு?
என்ன மேடம்?
புல்லாங்குழல்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
என்ன மேடம்?
புல்லாங்குழல் வச்சிருக்கீங்களா?
இல்லை மேடம், அதெல்லாம் இல்லை மேடம்.
புல்லாங்குழல் எல்லாமே எப்படி ஊதுவீங்க நீங்க?
நாங்கள் ஊர மாட்டோம். சரிங்க.
சொல்லுங்க கண்ணன், கூச்சப்படாதீங்க, என்கிட்ட தானே பேசுறீங்க.
வர வர ஆம்பளைகளை மிரட்டுறதே உன் வேலையா போச்சம்மா.
என்ன மேடம்?
புல்லாங்குழல் பத்தி சொல்லுங்க கண்ணன், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
புல்லாங்குழல் எனக்கு ஒன்றும் தெரியாது மேடம்.
புல்லாங்குழல்னா நீங்க வச்சிருக்கீங்களா இல்லையா? உங்ககிட்ட இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
யார்ட்ட இல்லையே மேடம், புல்லாங்குழலாம் இல்லையே மேடம்.
இல்ல. சரி, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையா அதை சொல்லுங்க.
ஆயிடுச்சு மேடம்.
மேரேஜ் ஆயிடுச்சு. அப்போ வைஃப் கிட்ட புல்லாங்குழல் வச்சு எதுவுமே பண்ணது இல்லையா?
அதெல்லாம் இருக்கு மேடம்.
அதுதான் புல்லாங்குழல் கேட்டேன். உங்ககிட்ட இருக்க புல்லாங்குழல் தானே, அந்த குழல் தான் கேட்டேன்.
அப்படிங்களா மேடம்?
ஓகே, குழலை பத்தி சொல்லுங்க எனக்கு.
மேடம் எனக்கு வந்து மேடம் சின்ன வயசுல அடி சைக்கிள்ல போறப்ப அடி வந்தது மேடம்.
அடி வாங்குதா?
இல்லை மேடம், ஒரு விதை ஒன்று சிறுசும் பெருசுமா அதனால வந்து ஆண்குறி வந்து சிறுசா இருக்கு.
சின்னதா இருக்கா உங்களுக்கு?
ஆமா மேடம்.
உங்களுக்கு பேபிஸ்லாம் இருக்கா இல்லையா?
இல்லை மேடம்,
சரி, ஓகே. ஒரு நாளைக்கு வந்து எத்தனை தடவை உங்க வைஃப் கிட்ட பண்ணுவீங்க நீங்க குழல் வச்சு?
அது ரெகுலரா பண்ணுவேன் மேடம்.
ரெகுலரா எத்தனை டைம் பண்ணுவீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் மேடம்.
ஒன் டைம் தான் பண்ணுவீங்களா?
ஆமாம், ரெண்டு பேருமே ஜாபுக்கு போறதுனால நைட்டு வந்து ஒன் டைம் பண்ணிட்டு அப்படியே தூங்கிடுவேன்.
அப்படியா? சரி, குழல்ல இருந்து தண்ணி வருதா காத்து வருதா?
தண்ணி தான் மேடம்
தண்ணி தான் வருதா? நிறைய வருதா கொஞ்சம் வருதா?
நிறையா வருது மேடம்.
நிறைய வருதா? எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது விதை வந்து மேடம் ஒன்று சிறுசும் பெருசுமா இருக்கிறதுனால
பெயினா இருக்கா உங்களுக்கு?
ரொம்ப
வலி வருது குழல்ல?
நல்லா மேடம். அந்த கொட்டை விதையில வந்து வலி இருக்கும் மேடம். அது பெருசா இருக்க விதையில மட்டும்.
அப்படியா? ஓகே, ஒரு கொட்டை மட்டும் வலிக்குதா உங்களுக்கு?
ஆமாம் மேடம், பெருசா இருக்க கொட்டை மட்டும் வலிக்குது மேடம்.
சரி, ஓகே, டாக்டர் கிட்ட பேசுங்க கண்ணன்.
ஆ okay madam.
சொல்லுங்க தேனி.